நீங்கள்
வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, இது என்னது, என்ன ஒரு பிச்சாவரம், சிதம் சிதம்பரம் பக்கத்துல பிச்சாவரம்.
சிதம்பரம் பக்கத்துல பிச்சாவரம்.
அங்க வந்து கார்த்தி அண்ணா, சூப்பர் சிங்கர் கார்த்திக் அண்ணா ப்ரோக்ராம்காக வந்திருக்கோம். ஆஹ் இங்க வந்து கருவாடு இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷா அப்படியே அம்மா வித்துட்டு இருக்காங்க. இது என்ன கருவாடுமா? நெத்திலி.
நெத்திலி நெத்திலி.
நெத்திலி. இது இறால்.
எறா.
அதான் என்ன பேருன்னே தெரியல. இது
மடவை, காரை, பாறை, இந்த வாழை, ம்
கார பாறையா?
அது வந்து ரைமிங்காக, அதனால பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்காங்க.
சென்னாங்கண்ணி, முதற்கண்டை.
Vivo, Oppo,
Vivo, Oppo அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து நிறையா.
அந்த மாதிரி இது வந்து காரை பாறை அந்த மாதிரி. இது வந்து விவோவா Nokia?
Samsung, Vivo, Oppo, Samsung.
அது வந்து நோக்கியா.
Docomo.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது இந்த மீன்
பெரிய ஆளு மூணு வச்சுக்காரன் தான்.
இது வந்து கனவா.
இது எப்படிம்மா வைக்கணும்?
காணும். அப்படியே அரைச்சிட்டாலும் போட வேண்டியதுதான்.
எவ்வளவு இது கிலோ?
எவ்வளோ?
கிலோலாம் கிடையாது, அப்படியே நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க.
அப்படியே நூற்றி ஐம்பது ரூபா தரமாட்டேன், குறைச்சிக்கோங்க
ம்
நூறுரூவா கொடுங்க.
குறைச்சிக்கோங்கம்மா.
இல்லை, இருபது ரூபா எடுத்துக்கிறோம்.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் உங்களுக்கு.
நூறுரூவா கொடுங்க, நூறுரூவா கொடுங்க.
வரோம் நாங்கள்.
வேற இல்லையா? அவ்வளோதான் இருக்கா?
நாங்கள் போய் சாப்பிட்டாலும் நாங்கள்
அதுதான் இருக்கும்மா.
காட்டுங்க கனவா. கனவா கனவா கருவாடு காட்டுங்க.
சும்மா சாப்பிடுவாங்க, எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்?
கனவால கருவாடு.
அம்மா டேஸ்டாக இருக்கும்.
நூறுரூபா எடுத்துக்கோங்கம்மா.
அம்மா பஸ்ஸில் கொடுங்க.
அம்மா பெருசா கொடுக்குறோம்.
இருபது ரூபா கூடம்மா, இருபது ரூபா கூடம்மா.
எங்கம்மா காசு இல்லை எனக்கு. இனிமேல் நான் ஆடினா தான் எனக்கு காசு. நைட்டு தருவாங்க.
இனிமேல் எங்கே போய் ஆடுறது?
நைட்டு இருந்தால் பாலமுருகன் கோவிலில் வச்சு யாருனா தான் காசு.
சிதம்பரமா? ஆ, இது இப்போ நேற்று இது இது காண்பதா கும்பாடம். அதுக்கு ராத்திரி வந்து ஆடணுங்களே.
நைட் நாடே வாங்க வந்து பாருங்க.
சிதம்பரம் அது.
ஆ, அது எங்க இது இங்கே
எங்க இங்க தைக்கா இல்லையா?
நைட் நான் ஆடுவேன்.
என்ன ஊரு?
ரோஸ் கலர் சேலை கட்டிட்டு போய் கொண்டை போட்டிருப்பேன், வந்து பாருங்க.
நான் எங்க அம்மா வந்தானா
இங்க இங்க தைக்கா இல்லையா? இந்த கும்பாபிஷேகம்.
ஆமா.
தைக்கா இல்லை.
அக்கா
தில்லையா தில்லையா
இல்லை,
இல்லை
தில்லை
ஆட்டத்தை பார்க்க கப்பல்ல வாங்க,
இந்த போட்ல வாங்க,
கப்பல் தானே, கப்பல் வராதாங்க.
போட்ல வாங்க, போட்ல வாங்க, சும்மா வாங்க, நான் சொல்றேன்.
சும்மா எடுத்துட்டு வாங்க.
ம்
நீங்கள் நூறுரூவாட்டுக்கு நானூறுவா கொடுங்க.
ம் பாதி எத்தனை தாளுக்கும் பாதி என்ன பாரு.
ம். நீ நூறுரூவா எடுத்துட்டு அவங்க நூறு இல்லை நாலு. அதனால நம்மளே வந்து சொல்லிக்கணும், செல்லுல பாருங்க, செல்லுல பாருங்க.
இந்த போட்டுல தான் பரமேஸ்வரி வந்து மதுரை வரைக்கும் போக போறாங்க.
அந்த கால்வாயோட நின்றுருவோம்.
இல்ல, இது மதுரை வரைக்கும் போனா போதும். இது மதுரை வரைக்கும் எங்க போகுது? இந்த முக்கு வரைக்கும் போதும்.
வாக்கிங் போயிட்டு இருக்கோம். வயிறு தான் துணி ஓட்டு.
என்ன சாப்பிட்டோம்? மீன்
இதுதான்டா சரியான
ம்.
சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல. மீன், நண்டு, சங்கி,
சங்கீதா, சங்கீதா, சகோதரன் சங்கீதா.
சங்கு சங்கீதா
சங்கீதா இல்ல, சங்கு கறின்னு சொல்லி அதுல ஒரு கறி சங்குக்குள்ள இருக்குமா, அந்த கறியை எடுத்து செஞ்சு கொடுத்தாங்க.
சங்கு கறி, சங்க நரிப்பாங்கல்ல, அந்த கறி வருது.
அந்த கறியை கொடுத்துருக்காங்க. எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளு அப்படின்னா எங்க அண்ணியை வந்து இங்கே வருது.
அதனாலதான் விஸ்கி விஸ்கி நடக்க வச்சிட்டாங்க என்னைய.
பாவம் எப்படா தப்பிப்போன்னு இருக்காங்க. நேற்று உளுந்தூர்பேட்டையா என்ன ஊரு? மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர்
மேல்மருவத்தூர் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கோம்.
சிதம்பரம் பிச்சாவரத்துல வந்து
சாவரத்துல வந்து கருவாடு வாங்க வந்திருக்கோம்.
கருவாடு.
கருவாடு வாங்க வந்த மாதிரி தெரியல, நம்மளே கருவாடு விற்க வந்த மாதிரி தான் இருக்கோம். அது வந்து அடுத்த கடையில போய் இன்னொரு கருவாடு சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம். போய் பார்ப்போம்.
கொட்டிடாத.
இங்க வந்து ஒரு போட் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல செஞ்சிருக்காங்க அந்த போட்டை.
ரெண்டாயிரத்தி அஞ்சு நம்மளுக்கு எத்தனை வயசு இருக்கும் அந்நேரம்?
அந்த நேரம் என்ன ஒரு இங்கிட்டு ஒரு ஏழு, அங்கிட்டு ஒரு அஞ்சு, பன்னெண்டு வயசு.
பன்னெண்டு வயசுல.
ஏன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல செஞ்சாங்க?
என்ன நமக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அந்த போட்டை செஞ்சிருக்காங்க.
கீழே போட்டுருக்காங்க பாருங்க. ஈஷா, ஈசாவா ஐசாவா?
ஒன்றும் இல்லையா?
சவுண்டு கட் பண்ணணும் போகணும்.
வாங்க, தரையிலேயே ஓட்டுவோம்.
ட்ரெயின்லேயே நாங்கள் வந்து கப்பல் விட்டுவோம்.
கப்பல் எங்க அண்ணன் ஓட்டிட்டு இருக்கா.
கம்பு உள்ள இருக்கு. ஆனா இப்போதைக்கு எடுத்தா நம்மள வந்து அடி போட்டுருவாங்க.
கம்பு இல்லை சத்யா, அது பேர் துடுப்பு.
ஆ சரி, துடுப்பு இருக்கு. அதை எடுத்தா இப்போதைக்கு அடி விழுகும்.
கப்பலில் வந்து ஒரு ஓட்டை இருக்கு.
அது நம்மளுக்கு ஏதாவது எல்லா ஏறும் போறதுக்கு இந்த ஓட்டை
அது ஏர் போடுறதுக்கு.
சரி வாங்க போலாம். மாவுல லேட்டாகுது.
அதனால இப்போதைக்கு நம்ம ஓட்ட முடியாது.
இந்த இதுக்கு ரெண்டு கம்பி மட்டும் வச்சுருக்காங்க.
அதனால நம்ம கிளம்பிடுவோம்.
ஏண்டா
ஓட்ட முடியாது, கிளம்பிடுவோம்.
ஆ அந்த கம்பு வந்து
இங்க வந்து ஏன் இவங்க வீட்டுக்காரங்க புடிச்சு போட்டிருக்காங்களா இல்ல கடைக்காரங்களா தெரியல. அவங்க புடிச்சு அப்படியே இங்க கொண்டு வந்து காய போட்டிருக்காங்க பாருங்களேன். நல்லா அழகா காய போட்டிருக்காங்க.
நானே தான் போட்டேன்.
நல்லா அந்த சுட்டு பார்க்கணுமா?
அக்கா எடுத்துட்டு போதுக்கா.
இருடி போட்டு
தொட்டு பார்க்காத திருடு வந்திருக்கேன்னு சொல்லிட போறாங்க. எந்திரிக்கு முதல்ல இந்த இடத்த விட்டு.
தொட முடியல. அழகா காய போட்டிருக்காங்க ஃப்ரெஷ்ஷா. உங்கனே காஞ்சோன்னா இப்படியே வித்தாலும் விற்பாங்க. இல்லை அவங்க வந்து வீட்டில் வச்சு பொரிச்சு சாப்பிடுவாலும் சாப்பிடுவாங்க.
தான் பட்டி கடல்ல போய் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் அந்த கனவாவை. வேணா சொல்லுங்க.
நாங்களும் அங்கே கருவாடு கடை வச்சிருக்கோம்.
கடுவா. ஆமா
வீட்டுக்கு கொண்டு போறோம்.
ஆமா, மீன் பிடிச்சிதாங்க வித்து இது காய போட்டு கொண்டு வந்திருக்கோம்.
யாராவது புடிச்சு சொல்லுங்க, நாங்க கருவாடு போட்டுருவோம்.
எண்பது ரூபா.
இல்ல
இரநூறுவான்னு எடுத்துக்கோங்க பாட்டி, இரநூறுவா எடுத்துக்கோங்க.
எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி கொடுத்தாங்க.
ஏன் பாட்டி வச்சு சாப்பிடுங்க, உடம்பு நல்லதானே கனவா.
ஏ வாங்க போறியா என்னடா?
இந்த மாதிரி கருவாடு நம்ம கடையில இருக்கு.
ஏய் ஏய்
என்ன
இந்த ஊர் தான் இல்லை,
மதுரை மதுரை
கிளை கிளை கிளை.
ம்
இல்லை இல்லை, நாங்க தான் இல்லை இருக்கிறோம்.
பாலமுருகன் கோயில் கிட்ட,
நீ
நாங்க தான் பிள்ளை.
பிள்ளையும் நாங்க தான், பிள்ளையும் நாங்க தான்.
ஆனா நீங்க வந்து இந்த இதா
பாலமுருகன் கோவில் கிட்ட தான் இருக்கும்.
இதா
எப்போ வந்தாலும் பார்க்கலாம் எங்களை.
பாட்டு கச்சேரி சொல்லுங்க.
நீங்க பாட்டு பாடுவீங்களா?
ஆ
ஆ, ஆள் தேவைப்படுறாங்க, வரீங்களா?
ஆ
ஒரு பாட்டை பாடி காட்டுறேன்.
எங்க நல்ல பாட்டை பாடுங்க பாப்போம்.
பாட்டு பாடுங்க.
பாடி
ஒரு பாட்டு பாடுங்க.
இருங்க, நான் உட்காருங்க.
இருங்க இருங்க வர, இருங்க இருங்க.
பாடுங்க
ஆ பாடுங்க.
ஐயோ அம்மா,
பாடுங்க,
சும்மா பாடுங்க.
அதை பத்தி படப்படா.
சும்மா பாடுங்க.
அட ஒரு பாட்டு பாடுங்க, எடுத்து விடுவோம்.
இல்ல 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 இல்ல, சரி வேணுமா? சரி சரி.
என்னது அப்படின்னா
பொடி பண்ணி இட்லிக்கு தொட்டுக்கிறது என்ன கொண்டு
செர்லாக் மீனாண்டி
ஏய் வாங்க வாங்கடா.
சாப்பிடுறது.
ஆ வாங்க.
இது போடுங்க.
ம் சரி.
எவ்வளவு நெத்திலி?
அந்த சோழ மீன் வந்து இப்போ மொய் வைக்க வந்துடும்.
எவ்வளவு?
இந்த மீன் எவ்வளவு?
இது வந்து எழுபது ரூபா படி. கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட்டுமா, எல்லாருக்கும் வரத்தாங்க போட்டுவாங்கணும்.
நீ பாட்டி ஒரு பாட்டு பாடுங்க.
சரி நீங்க பாடினாதான் வாங்குவேன்.
பாட்டி ஒரு பாட்டு பாடிங்கன்னா நாலு பேர் வாங்கிட்டு போவோம் நெத்திலிய.
ஐயோ, நான் இந்த சும்மா சொன்னா இதை வச்சா பாட மாட்டேன்.
இல்ல இல்ல,
தன்னானே தன்னானே அதான் நான் வேற சொன்னேன்.
சரி ஆஃப் பண்ணிடுவா நானே. சரி ஓகே ஆஃப் பண்ணிடு.
அதை எடு பைய.
பாட்டி இது எழுபது ரூபாயா?
இது என்ன சப்பையா இருக்குது இந்த மீன்?
எழுபது ரூபா. இது மடவா மடவா இது அப்படியே வறுத்தா அப்படி தான் இருக்கும்.
அதுதான் சப்ப மீன். ஏ
இது
அந்த நீள் நீளமா இருக்குல்லையே, அதெல்லாம் என்ன மீன்?
இதா
இந்த இதுதான் அந்த இந்த இது திருக்க மீன்.
பாம்பு மாதிரி இருக்குமே அந்த மீனா?
திருக்க
ஆ
இதை இப்படி பார்த்தா சாப்பிட மனசு வருமா? அதை
அது ஆவுச்சு
இது எங்க
கவுத்தி போடுறது.
தான், ஆவுச்சு தான்,
முஸ்லீம்ஸ்ல நாங்க இது சாப்பிட மாட்டோம். இது பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆவுச்சு தான் பாப்பா சாப்பிடுவாங்க.
என் வண்டி இப்படியா நல்லா இருக்கு.
சரி, இல்லை நான் ஒண்ணு கேட்கணும். மீனை பூரா இப்படி வச்சா சாப்பிட மனசு வருமா யாருக்காச்சும்?
எப்படி வைப்பாங்க? இப்படியா
நீங்க நாளைக்கு ட்ரெஸ் போட்டு வைங்க மீன் எல்லாத்துக்கும்.
ஏய், இந்த மீனை பாருங்களேன், இந்த மீனை தொட்டு பார்த்து இது வந்து இப்படி இருக்கிற மீன் தான் போல.
இருங்க, வரமா வாங்கிக்கிறோம்.
நான் இப்படி இந்த மீன் இருக்கும் போல நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்ல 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 இல்ல, ரெண்டு குழந்தை வச்சிருக்காங்க.
போய் எத்தனை படி போடணும்?
இப்படி இருக்கிற மீனை
நீ தான்
பாருங்க பாருங்க,
கட் பண்ணி
இதான் பாப்பா
வரும்போது வாங்கிக்கிறோம்.
எவ்வளவு ஒரு படி? எவ்வளவு
போடுங்க, ஒரு படி போடுங்க.
கார் எட்டு வரோம், காரு.
யாரு இருக்குது?
நீ வாங்கி எழுபது ரூபாம்மா.
எவ்வளவு ஒரு படி? ஏய் எனக்கு ஒரு படி வாங்கி கொடுறீ.
போடுங்க, ஒரு படி போடுங்க.
ஏய் எனக்கு ஒரு படி வாங்கி.
ஃபிஃப்டி ரெண்டு படி ஃபிஃப்டி.
மதினாக்கு ஒரு படி போடுங்க. ஐம்பது ஐம்பது ரெண்டு படி போடுங்க.
ஆ ரெண்டு.
ஆ
அது பைசா கூட குறைக்க மாட்டாம்மா. அது பத்து ரூபா தான் நான் வச்சு போடுறோம்.
சரி போடுங்க.
நாங்கள்
ஏ எனக்கு ஒரு படி போதும்.
சரி ஒரு படி போடுங்க.
எங்க அம்மா கொஞ்சம் கொடுப்பேன் நானா.
இந்த இதை நிறையா வச்சு போடுறோம் பாரு.
அம்மா இது என்ன மீனுமா சப்பையா இருக்கு? இது கட்டல கட்டமா இருக்கு.
அது நெய் மீன், நெய் மீன்.
நெய் மீனா?
நூ நூறு ரூபாய்க்கு போட்டு தான் என்ன படி நூறு ரூபாய்க்கு போடு, அப்போ தான் கணக்காகும்.
போடுங்க போடுங்க போடுங்க.
இது என்ன பாம்பு மீனா?
பாம்பு அப்படி தந்துச்சுன்னா அது கொளிரி.
பாம்பு மாதிரி
பாம்பா?
குளிருமா?
குளிருமா?
கண்ணாடி
அப்ப இதை கொண்டு வீட்டுல வச்சுக்கலாமா?
இந்த அம்மா இந்த
ஆ
இன்னும் கொஞ்சம்.
தப்பாக கூடாது, நான் தான் கரெக்டாக போடுறேன்ல.
அங்கே போய் இங்கே எடுத்துக்கணும்ல, அங்கே வேற வாங்கணும்ல. எல்லாத்தையும் ஒரே கடையில் வாங்கிங்கன்னா வரும்போது கள்ள கொண்டு வருவாங்க. அங்கே வந்து நம்ம கனவா வாங்கினா உனக்கு தான்
இது எனக்கா?
அது நூறு அந்த இது பிடி, இது பிடி.
போதும் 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 போதும்.
கனவா வாங்கணும் போதும்.
போதும்
நூறு பிடிக்கணும்.
போதும் போதும். அதே வர வழியில எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு வந்தோம். எல்லாத்தையும் ஒவ்வொன்று வாங்கிக்குவோம். அண்ணா
அங்கே கனவா வாங்கினா உங்கள்கிட்ட இங்கே நெத்திலி அங்கே போய்
இங்க நெத்திலி வாங்கிட்டோம். வாங்குறேன்.
ஐநூறுரூவா காசு கொடுக்காம என்ன பாடும்?
ஆ சரி, பாட்டி தெளிவா இருக்காங்க.
சரி பாட்டி கூட உட்காந்து கருவாடு வித்துட்டு வா.
இந்த கருவாடு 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 நீ வீடி கருவாடு சொல்றீ.
அவங்க கருவாடு வாங்கிக்கோங்க. சரி
இது என்ன? இது என்ன? அதில்
நீங்க தானே இப்ப போட்டு கொடுத்தீங்க நெத்திலி கருவாடு எனக்கு.
அது நூறுரூவா.
ஆ
அப்புறம் என்ன பண்ணணும்?
அவ்வளோ
அவ்வளோ ஒன்றும் வாங்க.
அவ்வளோதான் வாங்கணும்.
அப்புறம் ஒன்றுமா வேணாமா?
எங்ககிட்ட நீங்க வாங்கின கனவா கொடுத்துட்டீங்களா ரிட்டனு?
இதாவது
நீங்க பாட்டு எடுத்து பண்ணிக்கிறாங்க. இரநூறுவா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
மைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டே சுத்துறியா நீ?
நீங்கள் எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? ஆ பாப்பா இருபது.
இருபது பேர் வந்திருக்கோம்.
இதெல்லாம் ஹெட்ஃபோன் மாட்டிட்டு கேட்டா எனக்கு
எவ்வளவு உங்களுக்கு அட்வான்ஸ்?
நல்லா இருக்கும் ஜாலியா.
அட்வான்ஸ் நூறுரூவா.
நூறுரூவா ஒரு லட்சம்.
எதுக்கு அட்வான்ஸ்?
சரி.
நீங்கள் சொல்லுங்க, நான் வந்து ஆடிட்டு போகிறேன். எதுக்கு அட்வான்ஸ்?
அது
அம்மா சொன்னா ஃப்ரீயா செஞ்சுட்டு போவோம்.
ஒரே ஒரு மீன் மட்டும் கொடுத்துருங்க உங்களுக்கு, ஆடிட்டு போயிடுவா. நண்டி ஓகே தானே?
பெரிய மீனா தருவீங்களா? திமிங்கலம் திமிங்கலம் தருவீங்களா?
நான் என்ன என்ன
திமிங்கலம் பிடிக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் நம்ம ஏரியா தான் பரம் திமிங்கலாம்.
என்ன
இங்க இருந்து வேற
ஏன் நான் பேசும்போது கூட பேசாத பாட்டி
சாப்பிட்டங்களா?
புரியல.
அங்கே போய்
மாஸ் மாஸ் ஹோட்டல்ல சாப்பிட்டோம். நீங்க திமிங்கலம்லாம் பிடிக்கும்
மாசுல போய் இங்க இங்க சாப்பிட்டு பாரு.
அதான் கான்ட்ராக்ட்ல வந்தாச்சு.
இல்ல? அவங்க அங்க வந்து சொல்லிட்டாங்க,
அவங்க மொத்தமா அவங்க சொல்லிட்டாங்க.
ம், நல்லா இருந்துச்சா?
எங்களுக்கு அங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க முன்னாடி.
சுமாரா இருந்தது.
இங்க நல்லா இருக்கும்.
சூப்பர், நல்லா இருக்கு.
சாப்பிட்டுட்டு அம்மா வர எனக்குலாம் அப்புறம் அப்புறம் இங்கே தான் வருமா.
சரி, நீங்க திமிங்கலம் பிடிக்க மாட்டீங்களா?
அது என்னன்னா தெரியல.
சுறா மீன்லாம் பிடிப்பீங்களா?
ஆ சப்பு
சாப்பிடுங்கம்மா போய்.
கருவாடு வாங்கி
வாங்கிட்டு வந்துட்டான்.
நடக்கிறாங்க, இங்கதான் பாக்குறாங்க.
போகும்போது கருவாடு வித்துக்கிட்டு இருப்பேன், பார்த்துருப்பீங்க.
இவங்க
கருவாடு வாங்கிட்டு போங்க. உங்க பாட்டி தான்.
நம்ம கடை தான், நம்ம கருவாடு.
எத்தனை அடிப்படியா?
பரமேஸ்வரி
ஆ
சூப்பரா ஆடுறீங்க. Thank you thank you sir, thank you thank you sir.
சூப்பரா ஆடுறீங்க. மொதல் என்ன ஊருக்கு வந்த ஆடுறதுக்கு?
முதல் நான் இங்க ஒரு ஊருக்கு வரலன்னா ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்டா?
ஆ
எங்க பாப்பா கீழே வருவியா?
என்ன ஒரு தம்பி?
டிவியில, செல்லுல செல்லுல பார்த்துருப்பீங்க.
செல்ல செல்ல பாத்துப்பீங்க.
ஊர் என்ன ஊரு?
மதுரை. சரி, நான் போயிட்டு வரேன். எனக்கு இப்பதான் போட்டிங் கூட்டு போவாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ போடு.
போட்டிங் போறேன் நான்.
வரோம் பாட்டி.
ஆ போடு. ஆ வா.
போவோம்.
மதுரை மறி கொழுந்து வாசம்.
நெத்திலி கருவாடு காணோம், நான் இங்க வாங்கலாம்னு வந்தேன்.
நெத்திலி இல்லம்மா, எறாக்கேனா உன்னை வாங்கிக்கலாம்.
இங்க தானே பார்த்தோம்.
இது என்ன கருவாடு?
இது பாறை ஐம்பது ரூபா. அந்த அந்த குண்டா ஐம்பது ரூபா.
இதை எப்படி செய்யணும்? இல்ல, இதை என்ன செய்யணும்?
தலையை மாலம் சொல்லிட்டு வரக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
இது கொடுங்க, ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு தரணும்.
வாங்கிட்டே இருக்காங்க.
இது ஐம்பது ரூபாயா?
அது அப்படியே இரு. ரைட்டு.
நூறு ரூபாய்க்கு.
ஆனா இங்க பார்த்துமே.
தேங்க்ஸ்ங்க, thanks.
மீனாண்டி
ஆ, திமிங்கலம்லாம் யாரும் பிடிக்க மாட்டீங்க, பிடிக்க முடியாது.
எங்கிட்ட வந்து எங்கிட்ட வந்து எங்கிட்ட.
என்ன
அது நம்மள கருவாடு ஆக்கிடும்.
பரவாயில்ல, கருவாடுலாம் வேலையே கிடையாது. டைரக்டா அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாவே
ஐம்பது ரூபா.
கருவாடு. இங்க வந்து பாறை கருவாடு வாங்கியிருக்கோம்.
நீங்க என்ன பண்றீங்க?
இங்க பாரு, இது வாங்க.
அது யாரும் திங்க மாட்டாளுங்க வீட்டுல, பாப்பாங்க
அதை சும்மாவே திங்கலாமே.
சும்மா திங்குவாங்க.
எவ்வளவு அது பாறை கருவாடு?
நீ வாங்கிக்கிறியா?
இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு போங்க.
அங்கேதானே சாப்பிட போறீங்க. சரி,
நூறு ரூபாய்க்கு கேட்டு.
நூறுரூவாய்க்கு வாங்குவா. பார்த்து பார்த்து.
எங்க இங்க மீன் காய போட்டுருக்காங்க. மீனா
இல்லை, அந்த கொத்து கருவாடு தான் வாங்கணும்.
இங்கனே பிடிப்பீங்களா? இங்க பிடிப்பீங்களா? அங்க பிடிப்பீங்களோ? இது என்ன மீன்?
போட்டிங் போட்டிங் போயிட்டீங்களா?
போகணும், இந்த போகணும் எப்படி?
போறீங்களா? அந்த போட்டிங் போறீங்களா? அந்த ரிவர்ல பிடிக்கிறது.
இங்கா? இது என்ன மீன்?
இது வந்து மடம்னு சொல்லுவாங்க.
சரி, டைம் ஆயிடுச்சாப்பா.
ஆ போலாமா? ஆ போலாம். கருவாடு மட்டும் வாங்கிட்டு போகணும்.
வாங்கியாச்சா?
இது என்ன மீன்?
அது காரப்பொடி.
காரப்பொடியா?
காரை. சளிக்கு ஒரு மீன் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களா, அது என்ன மீன்? தொண்டைக்கு குரலுக்கு ஒரு மீன் சொல்லுவாங்கல்ல.
இது குழந்தை பிறந்தவங்களுக்கு பால் சுறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு அது ஒன்று சொல்லுவாங்க.
ஹலோ,
என்ன போட்டோ எடுத்துக்கோ.
ஓகே, சேனல் இது போடுவீங்களா போடுவீங்களா?
ஆ
யூடியூப் சேனல். ஆமா,
நான் நான் உங்களுக்கு pattampoochi
சத்யா
அப்படியா? நம்ம அண்ணனோட சப்ஸ்கிரைபர் நான், அண்ணமா கிடையாது.
சேனல் தெரியுமா?
ஆ, நம்ம சப்ஸ்கிரைபரோட கடை, அண்ணன் அம்மாவோட கடை.
ஹோட்டல் ஹோட்டல் நம்ம ஹோட்டல் அங்கே
கண்டிப்பா பிச்சாபுரம் வந்தீங்கன்னா இங்க வந்து கருவாடு வாங்குங்க.
இதெல்லாம் சீப்பாக தான் ஹோட்டல்
அண்ணே ஹோட்டல் வச்சிருக்கோம். இங்க வந்து நாங்க சாப்பிட்டோம், சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு. அங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அப்படியே கருவாடு வாங்க இங்க வந்திருக்கோம்.
எனக்கு ஷார்ட்ஸ் அனுப்பிவிடுங்க, நான் உங்க சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அப்படியா? சரி. அது என்னது?
நம்மதே.
இல்ல, உள்ள மீன் தருவோம் அப்படிங்கறக்காக வெளியே அடையாளத்துக்கு மீன் வச்சிருக்காங்க. அப்போ அந்த சிக்கன் மட்டன் வச்சிருக்கவங்க எல்லாம் சிக்கன் மட்டன் வெளியே கட்டி போட்டிருப்பாங்களா?
தொங்க விட்டுருப்பாங்களே.
எல்லாரும் சப்ஸ்கிரைபர்லாம் அப்படி மிரண்டுருவாங்க. அப்பா பரமேஸ்வரி இப்படி ஒரு அறிவாளி பிள்ளையான்னு. போ,
கருவாடு சாப்பிட்டு தான் வளர்த்துட்டு என்ன வச்சுட்டு வரேன். பாருங்க, சேனல் பாருங்க, வீடியோ போடுங்க. டெய்லி பாக்குறேன். கருவாடு பூரா எடுத்துட்டீங்கன்னா வேண்டாம் வேணாம், அங்கேயே ராசாத்தி மாதிரி வச்சுட்டு வந்துடாதீங்க.
அது அதுதான்.
ஆமா. யாரு மனசும் நோவக்கூடாதுங்கிறக்காக எல்லா கடையிலயும் ஒவ்வொரு வெரைட்டி கருவாடு வாங்கியிருப்பாங்க.
அந்த மனசுதான் சார் கடவுள்.
ஏன் என்ன வந்து அங்கிட்ட வந்து வாங்குறோம்.
நான் இதைத்தான் நான் பார்த்தேன். இதைத்தான் நான்
அம்மா இது எவ்வளோ?
ஆமா, இந்த வந்துட்டோம்ல, வாங்க வாங்க வந்துட்டோம்ல.
வந்துட்டோம்ல, வந்துட்டோம் இங்க.
ஓ, கையில குத்தியாது.
இது தாங்க ஒரு கிலோ.
இது நூறுரூவா சொன்னாங்க.
அண்ணா
அந்த அறுபது ரூபாய்க்கு சொன்னாங்க.
யார் அம்மா கனவா கருவாடு கேட்டாங்களே எங்க?
அறுபது ரூபாய்க்கு தான் சொன்னாங்க.
எது
கனவா இருக்குன்னு சொன்னீங்க கொஞ்சம்.
கனவா கருவாடு இருக்கா? நெத்தியில் அறுபது ரூபா நாங்கள் போய் வாங்கிட்டு வரணும், காய் தரேன்.
சரி விடுங்க, பரவாயில்ல போடுங்க. இது என்ன மீனுமா?
ஆ தானங்க
அந்த அங்கன இருக்கே, அது என்ன?
நானங்க மீன் வாங்கி
ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு பாட்டு பாடிடுங்க அண்ணே. இது என்ன மீனுமா?
நாக்கு மீன் அரை
நாக்கு மீன் ஒரு பாட்டு பாடு பத்தி.
நாக்கு மேல நாக்கு வச்சு பாப்பா, நாக்கு வச்சு
இதுக்கு ஒரு பாட்டு பாடி பத்தி. சென்னாங்குனி. வாழை மீன்,
சென்னா மேல சென்னா வச்சு நாங்க சென்னா.
ஆஹ் வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம்
கண்ணூருக்கு வருது.
ஆ
ஆத்துல தான் ஊர்வலம் அந்த மீன்.
என்ன குண்ணி என்ன குண்ணி?
என்ன ஒன்று கொடுத்தாங்க ஊறுகாலம்
ஆ அந்த பா அம்மா பாடுறாங்க பாருங்க.
சென்னா குனி, நீங்க ரொம்ப குனியாதீங்க, எந்திரிச்சுக்கிட்டு வாங்க.
அது என்ன மீன் பாட்டி?
காணாம்.
இதானா? இதை என்ன பண்ணணும்?
பாடணும்.
போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ கேட்டாலும் வாங்கிடுவோம்.
பரமேஸ்வரி வந்து எனக்கு தெரிஞ்சு மீனெல்லாம் தொட்டு பார்த்ததே இல்லை.
எவ்வளோம்மா?
கருவாடை தொடுறோம், ஐயோ போது வேற பாக்குறா. அதான் அதிசயமே.
பிள்ளைய பிள்ளைய சாப்பிடுவாங்க லேடி, பிள்ளைகளுக்காக.
என் பேர நல்லா இருக்கிற தங்கம், என் பேர அடிச்சுக்கிட்டு இருக்க.
உங்க உங்க பேரன் பிள்ளைகள் நினைச்சுக்க கூடாதா?
ஆனா இதெல்லாம் மணமணக்குன்னு சொல்றாங்க பாத்துக்கன்னு.
என் பேர
நல்லா இருக்கா ஸ்மெல்லு? ஸ்மெல் நல்லா இருக்கா?
ட்ரை பண்ணா நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இது இடம் இல்லை வாங்கல அந்த.
உங்களுதான்.